வாழா என் வாழ்வை வாழவே, வாழா என் வாழ்வை வாழவே.
முக்கிய செய்தி. நடிகர் விஜய் நடிப்பில் உருவான Jana Nayagan திரைப்படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் வழங்குவது தொடர்பான வழக்கில் நாளை காலை 10:30 மணிக்கு தீர்ப்பு வழங்குவதாக நீதிபதி PT Asha தெரிவித்துள்ளார். H.Vinoth இயக்கத்தில் விஜய், பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு உள்ளிட்டோர் நடிப்பில் உருவான படம் Jana Nayagan. இந்த திரைப்படம் ஜனவரி 9ஆம் தேதி வெளியாகும் என முதலில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தணிக்கை சான்றிதழ் கிடைப்பதில் இழுபறி இருந்ததால் தயாரிப்பு நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. நேற்று வழக்கை விசாரணை செய்த நீதிபதி PT Asha இருதரப்பு வாதங்களையும் கேட்ட பின்பு ஜனவரி 9ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என தெரிவித்திருந்தார். படம் வெளியீட்டு தேதியன்றே தீர்ப்பு வழங்க உள்ளதால் படத்தின் வெளியீடு ஒத்திவைக்கப்படுவதாக நேற்று தயாரிப்பு நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தது. இந்நிலையில் நாளை காலை 10:30 மணிக்கு இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்படும் என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. காலையிலேயே தீர்ப்பு வழங்கப்பட உள்ளதால் மாலையிலோ அல்லது அடுத்த நாளான 10ஆம் தேதியோ படம் வெளியாகும் என விஜயின் ரசிகர்கள் எதிர்பார்ப்பில் உள்ளனர். முக்கிய செய்தி. நடிகர் விஜய் நடிப்பில் உருவான Jana Nayagan திரைப்படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் வழங்குவது தொடர்பான வழக்கில் நாளை காலை 10:30 மணிக்கு தீர்ப்பு வழங்குவதாக நீதிபதி PT Asha தெரிவித்துள்ளார். H.Vinoth இயக்கத்தில் விஜய், பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு உள்ளிட்டோர் நடிப்பில் உருவான படம் Jana Nayagan. இந்த திரைப்படம் ஜனவரி 9ஆம் தேதி வெளியாகும் என முதலில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தணிக்கை சான்றிதழ் கிடைப்பதில் இழுபறி இருந்ததால் தயாரிப்பு நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. நேற்று வழக்கை விசாரணை செய்த நீதிபதி PT Asha இருதரப்பு வாதங்களையும் கேட்ட பின்பு ஜனவரி 9ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என தெரிவித்திருந்தார். படம் வெளியீட்டு தேதியன்றே தீர்ப்பு வழங்க உள்ளதால் படத்தின் வெளியீடு ஒத்திவைக்கப்படுவதாக நேற்று தயாரிப்பு நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தது. இந்நிலையில் நாளை காலை 10:30 மணிக்கு இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்படும் என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. காலையிலேயே தீர்ப்பு வழங்கப்பட உள்ளதால் மாலையிலோ அல்லது அடுத்த நாளான 10ஆம் தேதியோ படம் வெளியாகும் என விஜயின் ரசிகர்கள் எதிர்பார்ப்பில் உள்ளனர்.